வணக்கம். கிருத்திகை ஜோதிட காணொளி வாயிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனைகளை நாம் கண்டு வந்து பயன்பெற்று வருகிறோம். அவ்வாறாக இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பும் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் திருமணத்திற்கான சிக்கலில்லாத வாழ்க்கை முறையை அனுபவிக்கப் போகும் ஜாதக அமைப்பு யார்? அது இன்றைய காலத்தில் நடக்கக்கூடிய அபரிவிதமான ஆசைகளும் அபரிவிதமான பொருளாதார முன்னேற்றமும் பல சிக்கல்களை வழிவகுத்து வருகிறது. பெண்களின் திருமண பந்தத்திலும் அவர்கள் ஜாதக அமைப்பிலும் நடைபெற்று கொள்கிறது. இருந்தாலும் பெண்களுடைய திருமண வாழ்க்கையில் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் ஜாதக அமைப்பு உள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் அதற்கான வாழ்க்கை முறைகளை நீங்கள் பின்பற்றி வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்களும் குழப்பங்களும் இல்லாதவாறு உங்கள் மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியும். அது எப்படி என்றால், இங்கே பாருங்கள், உங்களது ராசி கட்டத்தில் இவ்வாறான அமைப்பில் செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களது வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை நாம் விரிவாக பார்க்கிறோம். செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். நன்றாக என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அது மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சகம், கடகம், மகரம் ஆகிய இடங்களில் இருக்கும் பொழுது கொஞ்சம் அதிகமான பவர்ஃபுல்லான நிலையை அடைந்துள்ளது. இவ்வாறாக இருக்கும் பெண்கள் எப்படி திருமணம் செய்து கொள்வது? தாமதமாக திருமணம் செய்து கொள்ளலாமா? அல்லது நன்கு அறிந்த நபரை திருமணம் செய்து கொள்ளலாமா? அல்லது உறவுக்காரர்கள் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் செய்து கொள்ளலாமா? ஆமாம். இது மட்டும் இல்லாமல் செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் வா, செவ்வாய்க்கு பக்கத்தில் வா என்று எழுதியிருப்பார்கள். அவ்வாறாக இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கை சிக்கல்களும் குழப்பங்களும் ஏற்படும். இது மட்டுமல்லாமல் பரிவர்த்தனை ஆகக்கூடாது. செவ்வாய் இருக்கும் வீட்டில் வேறு கிரகமும் வேறு ஒரு கிரகம் இருக்க வீட்டில் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகிவிட்டாலும் கொஞ்சம் சஞ்சலங்களும் குழப்பங்களும் திருமண வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கைக்கு பிறகும் நடக்கும். மேலும் எப்படி இருக்கும்? செவ்வாய் வக்ரம் ஆகக்கூடாது, விளிம்பாகக்கூடாது, பரிவர்த்தனை ஆகக்கூடாது. இந்த விளிம்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது போக இல்லாமல் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் குரு, ராகு, குரு, கேது இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடாது. சரி, இருக்குது சார், என்ன பண்ணலாம்? அப்படி இருக்கும்போது நீங்கள் நன்கு அறிந்த நபரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நன்கு அறிந்தவர்னா அப்போ நம்ம அறியாத நபர்களை திருமணம் பண்ணுவதாக சிந்திக்கக்கூடாது. நீங்கள் ஏற்கனவே ஒருவர் ஒரு பழக்கமானவர்கள், உங்களுக்குள் ஒரு புரிதலும் ஒரு அந்யோன்யமும் இதுக்கு முன்னால் பழக்க வழக்கங்களில் ஏற்படும். உங்களை பற்றி அவர்கள் புரிந்து கொள்வதும் அவர்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளும் போது விட்டு கொடுத்தல், அந்த சகிப்புத்தன்மையெல்லாம் உங்களுக்குள் முன்கூட்டியே ஏற்பட்டுவிடும். ஆனால் இது திருமணத்துக்கு அப்பால் நடக்கும் பொழுது அது ஏற்படாத போதுதான் உங்களுக்குள் முரண்பாடுகளும் வில்லங்கங்களும் சட்ட சிக்கல்கள் ஏற்படும். இதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டாலே போதும். உங்கள் ராசி கட்டத்தை எடுத்து பாருங்கள். இவ்வாறான அமைப்பில் கிரகங்கள் இருக்கிறதா அப்படி என்றால் நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். இல்லை வீட்டில் இதுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டார்கள் அப்படி என்றால் நீங்கள் தாமதமாக திருமணம் செய்து கொள்ளலாம். அதாவது 27 வயதுக்கு தொடங்கிவிட்டதா நீங்கள் திருமணத்துக்கு நீங்கள் தயாராக நீங்கள் வீட்டில் பார்க்கும் வரனை திருமணம் செய்து கொள்வது ஓரளவுக்கு சுமூகமாகவும் சாத்தியமாகவும் போகும். அப்பவும் இருவருக்குள் கருத்து வேறுபாடுகள் முரண்கள் வந்தாலும் விட்டு கொடுப்பது கொஞ்சம் இயல்பாக வந்துவிடும். இது 21இல் 22இல் திருமணம் செய்து கொள்வது, இது மாதிரி நிச்சயிக்கப்பட்ட திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அதற்கான சூழல் வெகுவாக அமையாது. இங்கே ராசி கட்டத்தில் குறிப்பிட்டுள்ளது போல் செவ்வாய் வக்ரமாகக்கூடாது. செவ்வாய் விளிம்பில், அதாவது ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய 30 டிகிரியில் முதல் 2 டிகிரியும் அடுத்து 28லிருந்து 30 டிகிரியும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் கூட ஓரளவுக்கு சமாளித்து வரலாம். ஆனால் அந்த மாதிரி வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனான கிரகத்தோடு வேறு ஏதேனும் கிரகங்கள் இருந்தால் அல்லது வேறேனும் கிரகத்தோடு செவ்வாய் வக்ரம் விளிம்பு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான சூழலில் உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக போய்விடும். இதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு திருமணம் ஆன பின்பு நீங்கள் கணவனோடு இல்லாத சூழலை, கணவனை பிரிந்து செல்லும் சூழல் ஏற்படும் பொழுது உங்களது குழந்தைகள் ஜாதகத்தில் பார்த்தீர்களானால் சூரியன் கெட்டுவிடும். குழந்தைக்கு சூரியன் யாருங்க? அப்பா. அப்பா, மாமனார், மகன், இந்த மாதிரி உறவுக்காரங்கெல்லாம் சூரியனை குறைக்கும். உங்கள் திருமண வாழ்க்கைக்கு பின் இது போன்ற அமைப்பில், எது போன்ற அமைப்பில் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம் விளிம்பி பரிவர்த்தனை நிலையில் இருந்து அல்லது வேறு ஏதேனும் கிரகத்தோடு வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பி இருந்து திருமணம் செய்து கொண்ட பின்பு கணவனோடு இல்லாத சூழல் அல்லது கணவனை விட்டு பிரிந்து செல்வ சூழல் ஏற்படும் பொழுது அதை நீங்கள் உறுதி செய்து கொள்வதற்கு உங்கள் பிறந்திருக்கும் குழந்தைகள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் அதில் சூரியன் மிக முக்கியமான இடத்தில் இருந்து அவர்களை பிரிக்கும் சூழலை கொண்டு சென்றிருக்கும். இதை நீங்கள் ஊர்ஜிதமாக பார்க்கலாம். நான் பல ஜாதகங்களை பார்த்து ஆராய்ந்ததில் இது போன்ற அமைப்புகள் இருக்கிறது. செவ்வாய் வக்ரமாகிவிட்டு இருந்ததென்றால் நீங்கள் காதல் திருமணம் சிறந்தது என்னை பொறுத்த வரைக்கும் மிகவும் நல்லது. அதற்காக செவ்வாய் பார்த்தவுடன் எல்லாமே சமூகத்தை மீறி திருமணம் செய்து கொள்வதா என்பது எங்களோட நோக்கமல்ல. இவ்வாறான அமைப்புகள் நடக்கும் என்பதுதான் எங்களோடது எண்ணங்களும் அதற்கான விடயங்களும் கூட.
நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இது போன்ற அமைப்பில் இருக்கும் பொழுது உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும், கடன், நண்பர்களால் தொல்லைகள் ஏற்படும், பொருளாதார நெருக்கடி ஏற்படும், அவ்வப்போது உடலில் பல தொந்தரவுகள் ஏற்படும். இதெல்லாம் செவ்வாய் குறிக்கக்கூடிய கிரகத்துடைய காரகங்கள். நண்பர்களே, ஒரு பெண்ணின் திருமணத்திற்கு நீங்கள் பார்க்கும் பொழுது செவ்வாய் இது போன்ற அமைப்பில் இருக்கிறதா என்று நீங்கள் பாருங்கள். அங்கே வா என்றால் வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை. பரிவர்த்தனை என்றால் முன்பே சொன்னது போல் இருக்கும் பட்சத்தில் இந்த பெண்ணுக்கு இப்படிதான் வாழ்க்கை முறை அமையும் என்பதை நீங்கள் உறுதி செய்து கொண்டு அதற்கான முறையில் நீங்கள் வரனை பார்க்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கை ஓரளவுக்கு நன்றாக செல்லும், ஓரளவுக்கு வாழ்க்கை முறை நன்றாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இன்று நடக்கும் பிரச்சனைகள் நாடு முழுவதும் ஒவ்வொரு தெருக்களிலும் ஒவ்வொரு மாவட்டங்களில் நடக்கிறதை நீங்கள் நன்றாக பார்க்கிறீர்கள். எத்தனை விவாகரத்தான கேஸுகள், எத்தனை கணவனை இழந்த கேஸுகள், கணவனோடு சண்டையிட்டுக் கொள்வது, 45 நாட்கள் திருமணம் முடிந்து வீட்டில் வந்து தங்குவது, இது போன்ற அமைப்புகளெல்லாம் கண்டிப்பாக இந்த செவ்வாய் அந்த பெண்ணின் ஜாதகத்தில் மிக முக்கியமாக இருந்து டேமேஜ் ஆயிருக்கும். இது இல்லாமல் ஒரு விஷயம் அங்கே நடக்காது. செவ்வாய் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும்போது அவர்கள் சகோதரன் வழியிலும் சரி, கணவரோட வாழ்க்கை நெறியிலும் சரி, அவர்கள் அந்யோன்யமாகவும் நல்ல முறையில் வாழ்வார்கள். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த தெருவில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் இது போன்ற அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. இங்கே ராசி கட்டத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற அமைப்பில் உங்களது பெண் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் கவனமாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து பயன்பெறுமாறு கேட்கிறோம். மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், செவ்வாய் ஒரு பெண்ணின் திருமணத்திற்கு மிக முக்கியமான கிரகமாக அமைகிறது. அது உங்கள் ராசி கட்டத்தில் இது போன்ற அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக வரனை பார்த்து நல்ல முறையில் சேர்த்து அவர்களை வாழ்க்கையில் மென்மேலும் வளர்வதற்கான உதவி புரியுங்கள் பெற்றோர்களே. இது போன்றுள்ள அமைப்பில் இல்லாமல் நீங்கள் ஏதேனும் ஜோதிடர் கூறிவிட்டார், அத்தனை பொருத்தம் இருக்கிறது, இத்தனை பொருத்தம் இருக்கிறது, திருமணத்திற்கான சூழல் இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் நாங்களும் இதே முறையில் பார்த்துதான் அவர்கள் படும் சங்கடங்களும் கஷ்டங்களும் தெரிந்து கொண்டுதான், இதுவான அமைப்பில் இருக்கும்போது இதுமான சிக்கல்கள் வருவதை தெரிந்து கொண்டுதான் உங்களுக்கு இப்போ நேரடியாக காணொலியில் நாங்கள் பதில் கூறிக்கொண்டுள்ளோம். நீங்கள் மிக தெளிவாக ஆழமாக புரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் ராசி கட்டம், உங்கள் ஜாதகத்தை திறந்து பாருங்கள். முன்னால் சொன்ன போல் மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சகம், மகரம், கடகம் இது போன்ற இடங்களில் இருக்கும்போது பெண்ணுக்கான கணவர் நிலை கொஞ்சம் பவர்ஃபுல்லாகவும் ஸ்ட்ராங்காகவும் உள்ளது. பவர்ஃபுல்லானா இவங்க கொஞ்சம் கம்பீரமாக வீரமாக ரொம்ப போல்டாக இருப்பார்கள். அப்போ எதிர்பாலினமாகிய வரக்கூடிய கணவனும் அதே நிலையில் இருந்தால் சமாளிப்பார்கள். இவர்கள் ஒரு அறை விட்டால் அவர்கள் ஒரு அறை விட்டாலும் சமமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அங்கே வம்பு வழக்குகள், நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை தானே அப்படி என்று உங்கள் மேல் பழியை சொல்லிவிட்டு வாழ்க்கையை முறித்து கொண்டு அவனோடு வாழ மாட்டேன், எனக்கு விவாகரத்து பெற்றுக் கொடுங்கள் என்றெல்லாம் நிறையா நடக்கும். இது நடந்து கொண்டு இருக்கிறது இந்த இன்றைய காலகட்டத்தில். நீங்கள் அன்றாடம் பேப்பர்களிலும் அன்றாடம் செய்தி வழியாகவும் ஊடகம் வழியாகவும் நீங்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கீங்க. அதே வாழ்க்கை முறை நமது பெண்ணுக்கும் இருக்குதை நீங்கள் உணர்ந்து அதற்கான வாழ்க்கை முறையை நீங்கள் செய்து கொண்டால் அவர் வாழ்க்கை நன்ற முறையாக அமையும். அன்பு நண்பர்களே, இந்த பெண்ணின் அமைப்புக்கான செவ்வாயை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் மென்மேலும் வளர வாழ்த்துகிறோம். உங்கள் அன்பு ஜோதிடர் மா சத்தியமூர்த்தி, கிருத்திகை ஜோதிடம். மீண்டும் இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே, வெற்றி நிச்சயம்.